அல்லாஹ் உங்களை படைத்திருக்கிறான் அதை சிந்திச்சு உலகத்தில் நாம் படைக்கப்பட்டிருக்கிற வெறும் அற்ப படைப்பு என்கின்ற அந்த படைப்பின் உண்மையை நாம் உணர ஆரம்பித்தால் அல்லாஹுவை நம்முடைய உள்ளத்துல இலகுவா வரும் என்னுடைய விருப்பம் என்னுடைய ஆசை என்னுடைய நோக்கம் நான் நான் மாதிரி தான் என் வாழ்க்கை இருக்கும் என்று சொல்றோமே எது இந்த உலகத்தில் நம்முடைய விருப்பம் நம்முடைய எலும்புகள் நாம தீர்மானிச்சு வந்ததா நம்முடைய தாய் தந்தையர் நாம் தீர்மானிச்சதா நம்முடைய பிள்ளைகள் நாம் தீர்மானிச்சதா நம்முடைய நிறங்கள் நம்முடைய உயரங்கள் நாம் பிறக்க இருக்கக்கூடிய

அல்லாஹுவிற்கே அனைத்து புகழும் புகழ்ச்சியும் உரித்தானதாக இந்த சத்திய இஸ்லாத்தை அதன் தூய்மையான வடிவில் தங்களுடைய வாழ்வில் இயன்றளவு கடைபிடித்து வாழ்ந்த வாழுகின்ற வாழப்போகிற ஒவ்வொரு முஸ்லிம்களின் மீதும் வளர்மானின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக எனது உரையினை ஆரம்பம் செய்கிறேன் கண்ணியம் நிறைந்த இல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே உலகத்தில் ஓடோடி ஓடிக்கொண்டிருக்கிற மனித இனம் அந்த மனித சமுதாயத்தின் பிரதான முக்கிய நோக்கமாக இருப்பது பொருளாதாரம் என்கின்ற விஷயமாக இருக்கிற நல்லா உணவு உண்ணணும் நல்லா உட உடைவுத்தணும் இருக்க ஒரு நல்ல இடம் இருக்கணும் ஒரு பாதுகாப்பான ஒரு சமூகத்தில் நாம் இருக்க வேண்டும் என்கின்ற ஆசை மனித சமுதாயத்திற்கு இருந்தாலும் தற்போதைய நாம் வாழக்கூடிய இந்த வாழ்க்கை சூழல் என்பது இவை அனைத்தையும் நாம் பெற வேண்டுமென்றால் அதற்கு அடிப்படையாக இருப்பது பொருளாதாரம் காசு இருந்தால் தானே நல்லா சாப்பிட முடியும் காசு இருந்தால் தானே நல்லா உடை உடுத்த முடியும் காசு இருந்தால் தானே நல்லா இருப்பிடத்தை ஏற்படுத்தி கொள்ள முடியும் எனவே பணம் பணம் அதுவே இந்த உலகத்தினுடைய ஓட்டமாக இருப்பதை பார்க்கிறோம் யாரும் எனக்கு பணமே வேணா காசே வேணா செல்வமே வேணா அது இல்லாமல் நான் வாழ்ந்துடுவேன் என்ற நிலையில் யாரையும் நாம் காட்டிவிட முடியாது அப்போ ஒவ்வொரு மனிதனும் அந்த பொருளாதாரத்தை நோக்கித்தான் தன்னுடைய தேடுதலையும் தன்னுடைய வாழ்வின் பல்வேறு உழைப்புகளையும் இந்த உலகத்தில் செலுத்தி கொண்டிருக்கிறான் அதிலையும் குறிப்பாக நாம் வாழக்கூடிய தற்போதைய இந்த சமூக வலைதளங்கள் பரவி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எதை எடுத்தாலும் இதில் இன்வெஸ்ட் பண்றீங்களா இதில் இன்வெஸ்ட் பண்றீங்களா பன்மடங்கா திருப்பி கிடைக்கும் இந்த மார்க்கெட்ல நீங்க பணத்தை போட்டிங்கன்னா உங்களுக்கு பன்மடங்காக திருப்பி கிடைக்கும் என்று சொல்லி நம்முடைய பணத்தை முதலீடாக ஆக்குவதற்குண்டான அதை பண்படங்காக திருப்பி தருகிறோம் என்ற உத்தரவாதத்துடன் கூடிய அந்த முதலீடுகளை இருப்பதற்குண்டான விளம்பரங்கள் இன்றைக்கு சமூக தளங்களில் பரவி இருப்பதை பார்க்கிறோம் சிப் பண்ணுங்க என்னப்பா சிப்பு சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் நீங்கள் மொத்தமாக கொண்டு போய் பணத்தை போடணும் அவசியம் இல்லை மாதம் மாதம் ஆயிரம் ஒதுக்குங்க மாதம் ரெண்டாயிரம் ரூபா ஒதுக்குங்க உங்களால் முடிஞ்சதை ஒதுக்குங்க இப்படியே நீண்ட வருஷத்திற்கு நீங்கள் ஒதுக்கி கொண்டே வந்தால் அது உங்களுக்கு பண்படங்காக அந்த முதலீடு உங்களுக்கு லாபமாக வரும் ஒரு இடத்தை விற்கிறீங்க கையில் லம்பா அமௌண்ட் இருக்கு அது ஏதோ ஒரு தொழில் மூலமாக ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஹலாலான முறையில் லம்பாக ஒரு அமௌண்ட் இருக்குன்னா இதை லப்சமாக இப்படி நீங்க இன்வெஸ்ட் பண்ணுங்க மொத்தமாக கொண்டு வந்து போடுங்க அது உங்களுக்கு பத்து வருஷத்தில் இருபது வருஷத்தில் பணமடங்காக திருப்பி வரும் என்று இன்றைக்கு முதலீடுகளை ஈர்ப்பதற்குண்டான ஆசை வார்த்தைகள் அதற்கான விளம்பரங்கள் நம்மை சுற்றி ஒளிபரப்பப்பட்டு கொண்டிருப்பதை பார்க்கும் இந்த முதலீடுகள் உங்களுக்கு பன்மடங்காக பல்கி பெருகுவதற்குண்டான காரணமாக இருப்பது காம்பவுண்ட் எஃபெக்ட் இந்த காம்பவுண்ட் எஃபெக்டின் மூலம் உங்களுடைய அந்த முதலீடுகள் பன்மடங்காக உங்களால் பெருத்திக் கொள்ள முடியும் என்று சொல்றாங்க அது என்னப்பா காம்பவுண்டிங் எஃபெக்ட் அப்படின்னா நாம ஒரு முதலீடை பண்ணுறோம் அது ஆயிரம் ரூபாயோ ரெண்டாயிரம் ரூபாயோ மூவாயிரம் ரூபாயோ போடுற காசு அந்த குறிப்பிட்ட ஒரு தொழிலில் அந்த நிறுவனத்தில் அது முதலீடாக போய் தங்கும் அந்த பிஸ்னஸ்லாம் நம்ம காசு புரளும் அப்படி புரளும் பொழுது ஒரு லாபம் வரும்ல அந்த லாபமும் அதே அந்த நிறுவனத்தில் அந்த தொழிலில் மீண்டும் ஒரு முதலீடாக மாறி அது மீண்டும் அந்த முதலீடு ஒரு லாபத்தை பெருக்க ஆரம்பிக்கும் ஆயிரம் ரூபா போட்டு ஒரு ஆயிரத்தி நூறுரூவா வருதுன்னா அடுத்த மாதம் அந்த ஆயிரத்தி நூறுரூவா மறுபடியும் அதற்குள்ள இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாறும் இப்படி பல்வேறு வருடங்கள் நீண்டு நெடிய வருடங்கள் செல்லும் பொழுது நாம் போட்ட அந்த பணம் அந்த பணத்திலிருந்து வந்த பலன் அந்த பலன் மீண்டும் முதலீடாக மாறி அந்த முதலீட்டிலிருந்து வந்த லாபம் அது மீண்டும் முதலீடாக மாறி அதிலிருந்து வந்த லாபம் அது மீண்டும் முதலீடாக மாறி அதிலிருந்து வந்த லாபம் என்று இப்படி பல்கி பெருகக்கூடிய இந்த நிலைக்கு பேர்தான் காம்பவுண்டிங் எஃபெக்ட் இப்படி நீங்க இந்த தொழில இந்த இடத்துல இந்த நிலத்துல இந்த பிசினஸ்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பல்கி பெருகி உங்களுடைய லாபங்கள் கிடைக்கும் என்று இன்றைக்கு உச்சரவாதங்கள் விளம்பரங்கள் ஒளிபரப்பப்படுவதை பார்க்கிறோம் சரிப்பா இது எப்ப கிடைக்கும் இப்ப போட்டுட்டேன் அடுத்த ரெண்டு மாசத்துல திருப்பி லட்சம் ரூபாய் கிடைச்சிருமா இப்போ ஒரு ரெண்டு லட்ச ரூபா போட்டால் அடுத்த ஒரு வருஷத்தில் இருபது லட்ச ரூபாய் கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டா அப்படி கிடைக்காது அப்போ என்ன செய்யணும் நீங்க இருக்கணும் பொறுமையா இருக்கணும் உங்களிடத்தில் பினான்சியல் டிசிப்ளின் இருக்கணும் அவசரப்படக்கூடாது ஆதங்கப்படக்கூடாது என்ன ஏற்ற இறக்க வந்தாலும் பொறுமையா இருக்கணும் நீங்க பத்து வருஷம் இருபது வருஷம் காத்திருக்கணும் காத்திருக்க காத்திருக்க உங்களுக்கான பலன் பண்படங்காக பெருகும் இதுதான் அந்த காம்பவுண்டிங் எஃபெக்டுடைய மேஜிக் அதை நீங்க உணரணும்னா அதை நீங்க அடையணும்னா காத்திருங்க என்று இன்றைக்கு மனிதன் உத்தரவாதம் கொடுக்கிறார் அதை ஏற்று அதை நம்பி அதில் ஆசை கொண்டு தம்முடைய பொருளாதாரத்தை முதலீடுகளாக செலுத்தக்கூடிய மனிதர்கள் இருக்கிறார்கள் எப்படியாவது லட்ச ரூபாய் புரட்டிடணும்பா எப்படியாவது லட்சாதிபதியாக கோடி சொரணும் ஆயிரணும் மார்க்கெட் எதுவோ தூக்கி போடு லேண்டோ பிஸ்னஸோ காத்திருப்போம் இருபது வருஷத்துல வரட்டும் அப்ப நம்ம இந்த இந்த விஷயங்களை எல்லாம் செஞ்சுக்கலான்னு கனவு காண ஆரம்பிச்சிருவான் இப்ப மனிதன் தரக்கூடிய இந்த உத்தரவாதத்திற்காக பத்து வருஷமோ இருபது வருஷமோ காத்திருந்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனை குறித்தான உத்தரவாதத்திற்காக அந்த பலனை அடைவதற்குண்டான ஆசையில் மனிதன் அதற்கான முதலீடுகளை செய்வான் என்றால் அல்ல ஒரு உத்தரவாதத்தை தன்னுடைய திருமறையில் நமக்கு சொல்லி காட்டுகின்றான் அல்லாஹுடைய பாதையில் இறைவனுக்காக நல்ல காரியங்களில் நீங்கள் தர்மம் செய்யுங்கள் அத்தகைய தர்மங்கள் உங்களுக்கு எதை ஏற்படுத்தும் தெரியுமா சதக்கா அந்த தர்மங்கள் வளர்ந்து கொண்டே போகும் குறையாது அல்லாஹ் அந்த தர்மங்களை வளர்த்து கொண்டே இருப்பான் என்று அல்லாஹத்தினுடைய திருமறையில் உத்தரவாதம் அளிக்கின்றார் மஞ்சாபில் ஹசனா யார் ஒரே ஒரு நன்மையை கொண்டு வருவாரோ அவருக்கு அது ஒரு நன்மை அல்ல ஃபலகு அஸ்ரு அம்சாலிகா அது அவருக்கு பத்து மடங்காக பெருக்கி தரப்படும் கொண்டு வந்தது ஒன்று அவருக்கு திருப்பி தரப்படுவது எவ்வளவு தெரியுமா பத்து மடங்கு பத்து மடங்கு மட்டும்தானா தானே பத்து மட்டும் கிடையாது அதற்கு மேல் அல்லாஹ் பேசுகின்றான் மசலுள்ளதீன யுன் ஃபி கூன அம்வா அலஹும் இல்லாஹ் அல்லாஹுவியின் பாதையில் தம்முடைய பொருளாதாரத்தை செலவழிப்பார்களே கொடுப்பார்களே அத்தகைய இவர்களின் உதாரணம் என்ன தெரியுமா சப வித்துக்களை போன்று ஒரு வித்தை பூமியில் கொண்டு போய் விதைத்தால் அது ஏழு கதிர்களை விளைவிக்கிறது ஹப்பா அந்த ஒவ்வொரு கதிர்களிலும் நூறு நூறு தானியங்களாக இருநூறு தானியங்கள் பெருக்கெடுத்து வருகிறதே இதுபோன்று அல்லாஹுவின் பாதையில் நீங்கள் கொடுக்கிற ஒரு தர்மம் அது எழுநூறு மடங்காக பெருக்கி தரப்படும் மட்டுமா கிடையாது தான் நாடியவர்களுக்கு இதை விடவும் அதிகமாக பண்படங்காக பெருக்கி தருவான் என்று தன்னுடைய திருமறையில் நமக்கு உத்தரவாதம் தருவதை பார்க்கும் அல்லாஹு தருகிற உத்தரவாதம் மனுஷன் கொடுக்கிற உத்தரவாதம் அந்த உத்தரவாதத்துக்கு கேரண்டி இருக்கா லட்ச ரூபாய் போடுங்க பத்து வருஷத்தில் உங்களுக்கு லாபம் வரும் உத்தரவாதம் இருக்கா கண்டிப்பா லாபம் தான் வருங்கிறதுக்கு எதுவும் உறுதியான நம்பிக்கை இருக்கா நட்டம் வரலாம் ஒரேடியா திவால் ஆகியும் போகலாம் சரி ஒரு பேச்சுக்கு அந்த உத்தரவாதம் உண்மையினே வைப்போம் லாபம் தான் வரும் லட்சம் ரூபாய் வரும் கோடி ரூபாய் பத்து வருஷம் கழிச்சு திருப்பி வரும் கன்ஃபார்ம் வச்சுக்குவோம் அதை அனுபவிக்க நம்ம உயிரோடு இருப்போமா அதை அனுபவிக்க அதை அனுபவிப்பதற்குண்டான முழு ஆரோக்கியத்தோடு நாம் இருப்போமா அதுக்கு எதுவும் உத்தரவாதம் இருக்கா கிடையாது இப்போ மனிதன் மனிதனுக்கு தரக்கூடிய உத்தரவாதங்களில் நிலைத்தன்மை இல்லை உறுதித்தன்மை இல்லை முழுமையான நம்பகத்தன்மை இல்லை எதிர்கால நிலையை மனிதனால் சுதாரிக்க முடியாத பேர் நிலைகள் பேர் ஆபத்துகள் அங்கே காத்திருக்கிற இதுதான் மனுஷன் தரக்கூடிய உத்தரவாதம் ஆனால் அல்லாஹ் ஒரு உத்தரவாதம் தந்தானே அல்லாஹின் பாதையில் நீங்கள் ஒன்றை செலவழித்தால் அல்லாஹ் அதை மடங்காக அல்லாஹ் திருப்பி தருவதாக சொன்னானே சொன்ன அந்த உத்தரவாதத்திற்காக நாம் நம்முடைய மறுமைக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளவு சாப்பாட்டுக்கு உடுத்துறதுக்கு உலகத்துல வாழ்றதுக்கு அடிப்படையான வசதிகளை ஏற்படுத்தி கொள்வதற்காக செய்து கொள்ளக்கூடிய முதலீடுகள் பட்டியல் போட்ட லட்சம் கோடிய தாண்டலா நாளை மறுமைக்காக மறுமையின் நன்மைக்காக அதை கொண்டு சொர்க்கம் செல்வதற்காக நாம் நம்முடைய மறுமையின் வாழ்விற்காக இந்த உலகத்தில் இறைவனின் பாதையில் இறைவனின் உத்தரவாதத்தை உண்மை என்று நம்பிய நிலையில் நாம் கொடுத்திருக்கிற முதலீடுகள் எவ்வளவு அந்த கோணத்தில் சிந்தித்து பாருங்கள் நம்முடைய மறுமைக்காக நாம கொடுக்கிற முதலீடு எவ்வளவு இதுதான் ரியல் காம்பவுண்டிங் மனுஷன் கொடுக்கிற காம்பவுண்டிங் உத்தரவாதம் இல்ல அல்லாஹ் ஒரு வாக்குறுதியை அல்லாஹ் அல்லாஹ் லா ஒருபொழுதும் தன்னுடைய வாக்குக்கு மாட்டான் அப்ப நீ அல்லாஹ்வின் பாதையில் கொடுத்தால் அதை அல்லாஹ் பன்மடங்காக திருப்பி தருவான் என்றால் அந்த நம்பிக்கை நம்முடைய உள்ளத்தில் உறுதியாக இருக்கும் என்றால் நாம் இறை பாதையில் செலவழித்த செலவினங்களின் தொகை எவ்வளவு இந்த உலகத்துக்காக நம்ம செலவழிச்சு செலவினங்களின் தொகை எவ்வளவு சிந்திச்சு பாருங்க இப்போ அல்லாஹவுடைய வாக்குறுதியை உண்மை என்று நம்புகிற மக்களாக நாம் இருந்தால் அல்லாஹுவின் பாதையில் செலவழிக்கிற விஷயங்களில் தயக்கம் இருக்குமா சொணக்கம் இருக்குமா யோசனை இருக்குமா சிந்திச்சு பாருங்க அல்லாஹ் அர்புல்லா அலமின் மேலும் சொல்லுகுண்டா அல்லாஹுவின் பாதையில் கொடுக்கப்படக்கூடிய அந்த பொருளாதாரங்கள் எந்த வகையில் அல்லாஹ் அதை பண்மடங்காகப் பெருக்குவதாக அல்லாஹத்தினுடைய திருமறையில் பல்வேறு இடங்களில் சொல்லி காட்டுகின்றான் யார் அல்லாஹுடைய பாதையில் ஒரே ஒரு பேரிச்சம்பளம் அதுல ஒரு துண்டு அப்படி கொடுத்தாங்களாம் கூட ஆனால் எப்படி கொடுக்கணும் தெரியுமா மின் கஸ்பின் தைய பின் தூய்மையான உள்ளத்தோடு பரிசுத்தமான உள்ளத்தோடு அல்லாஹுவிற்காகத்தான் கொடுக்கிறேன் எண்ணத்தோடு அல்லாஹுவின் பாதையில் ஒருவர் ஒரு பெரித்தம்பளத்தை கொடுத்தாலும் சரி வலா எக்பாஹு இல்லத்தை தூய்மையாக கொடுக்கணும் அந்த தூய்மையானதை தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் வ எத்த கப்பலுஹா எமீனிஹி அல்லாஹ் அதை தன்னுடைய வலதுகரத்தால் பெற்றுக்கொள்கிறான் சும்மையூர் அப்பிஹா ஹாலி சாஹிபிஹி கமாயூர் அப்பியா ஜபல் மலை போன்ற அளவிற்கு அல்லாஹதை பன்மடங்காக அவருக்கு பிரிக்கித் தருகின்றான் இது அல்லாஹு தருகிற உத்தரவா இந்த உத்தரவாதத்தின் நிலை என்ன இந்த உத்தரவாதத்திற்கு நாம் கொடுத்த மதிப்பு என்ன இந்த உலகத்தில் மனிதன் தரகுடைய உத்தரவாதத்திற்காக நாம் கொடுக்கிற நம்பிக்கையும் அதற்கான முதலீடுகளும் எவ்வளவு அல்லாஹ் நாம் கொடுத்திருக்கிற முதலீடு எவ்வளவு சிந்திச்சு பாருங்க இதை சிந்திக்கும் போது எதுவும் இன்வெஸ்ட் பார்க்கிறவங்க சொன்னாங்க இன்வெஸ்ட் பண்ணோம் போட்டது அஞ்சு லட்சம் பத்து லட்சம் அஞ்சு வருஷத்துல அந்த லேண்டு பண்படங்காக பெருகுதே லாபம் வருதா இல்லையா கண்ணுக்கு முன்னாடி தெரியுதே இந்த பிஸ்னஸில் நீங்கள் அமௌண்ட்டை போடுங்க போட்டிங்கன்னா அஞ்சு வருஷத்தில் லாபம் தாறுமாறாக ஏறுண்டாங்க ஏறுறதும் தெரியுது இறங்குறதும் தெரியுது எப்படி போகுதுன்னு தெரியுது எல்லாம் டிரான்ஸ்பரன்சியாக தெளிவாக கண்ணுக்கு முன்னாடி இருக்க ஆனால் மறுமைக்குன்னு போடுறமே மறுமைக்குன்னு கொடுக்குறமே அதற்கான பலன் கண்ணுக்கு முன்னாடி தெரியலையே அதற்கான முழுமையான அந்த பலனை நாம உணர முடியலையே பலருக்கும் ஏற்படுத்துகிற ஊசலாட்டம் நாம் கொடுக்கிற தர்மத்தை குறைக்க நினைக்கிற எண்ணத்தை நம்முடைய பொருளாதாரத்தை அல்லாஹுவின் பாதையில் செலவழிக்க நினைக்கிற அந்த எண்ணத்தை மட்டுப்படுத்த ஏற்படுத்துகிற எண்ணம் பிஸ்னஸுக்குன்னு போட்டா திரும்பி ரிட்டர்ன் வருது தெரியுது பிஸ்னஸுக்குன்னு போட்டா அது சர்ன்னு ஏறுது தெரியுது மறுமைக்குன்னு போட்டோம் அல்லாஹுவின் பாதைக்குன்னு போட்டோம் ஒன்றும் தெரியலையே ஒன்றும் உணரலையே என்று மறைமுகமாக நம்முடைய உள்ளங்களில் இப்படியான சிந்தனைகளை ஏற்படுத்துவதன் மூலம் இறை பாதையில் செலவழிக்கிற அந்த குணத்தை நம்முடமிருந்து செய்தான் பறிக்க நினைக்கிறார் இதை நம்ம உடைச்சி தகர்த்தெரியும் உணர்ந்தா தான் நம்பணுமா நான் ஃபீல் பண்ணணுங்க எனக்கு என்னன்னா உணரணும் நாளைக்கு என்னன்னு எனக்கு தெரியணும் இப்படி தெரிஞ்சாதான் உணர்ந்தா தான் நம்புவேண்ணா உலகத்தில் எல்லாத்தையும் அப்படித்தான் நம்புறோமா எல்லாத்தையும் அப்படித்தான் நம்பிக்கிட்டு இருக்கிறோமா சிந்திச்சு பாருங்க சூரியன் இந்த பூமி ஒரு மணி நேரத்திற்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூத்தி எழுபது கிலோமீட்டர் வேகத்துல சுற்றுதுங்கிறாங்க சுற்றுதுன்னு படிச்சிருக்கோம்ல படிச்சதை நம்புறோம்ல ஆனா உணர்ந்தோமா உணரலையே அந்த வேகத்தினுடைய சுழற்சி அதனுடைய நடுக்கம் நமக்கு தெரியுதா தெரியல தெரியலலாம் நம்புறோம் சயின்ஸ் சொல்லிட்டா கரெக்டா இருக்கும் நம்புறோமா இல்லையா இந்த ஒட்டுமொத்த சோலார் சிஸ்டம் சூரிய குடும்பமும் கிட்டத்தட்ட எட்டு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு உணர்ந்தோமா ஆனா உண்மையா இல்லையா உலகத்தில் நடக்கிற உண்மை நிரூபிக்கப்பட்ட ஆதாரப்பூர்வமான அறிவியலின் அடிப்படையில் சான்றளிக்கப்பட்ட உண்மை நம்ம உணரலையே நம்ம உணரலங்கிறதுக்காக வேண்டி இந்த உண்மை பொய்யா நமக்கு தெரியலங்கிறதுக்காக இந்த உண்மை பொய்யாயிடுமா உண்மை ஒருபொழுதும் பொய்யாகாது நமக்கு உணரல அப்படிங்கிறதுக்காக அது பொய்யின் ஆயிடாது அப்ப உணர்ந்தால் தான் நம்புவேன் எனக்கு உணர்ந்தால் தான் அந்த நம்பிக்கையில உறுதி வரும்னா நாளைக்கு என்ன நடக்கும் நமக்கு தெரியுமா நாளைக்கு என்ன நடக்கும் நம்மளால இப்ப உணர முடியுமா முடியாதுல்ல நாளைக்கு நான் உயிரோட தான் இருப்பேன் உத்தரவாதம் நமக்கு இருக்கா நாம நமக்கு கொடுக்க முடியுமா முடியாது அப்ப இப்படி கொடுக்க முடியாத இந்த உத்தரவாதமற்ற நிலையில் நாளைக்கு நமக்கு என்ன நடக்கும்னே நமக்கே தெரியாதுங்கிற ஒரு உணர்வற்ற நிலையில் இருக்கிற நாம் நாளைக்குன்னு கொஞ்சத்தை ஒதுக்குறோமா இல்லையா நாளைக்குன்னு நம்முடைய பொருளாதாரத்தை சேமிக்கிறோமா இல்லையா அப்ப எங்க போச்சு உணர்றது அப்ப எங்க போச்சு கண்ணுக்கு முன்னாடி பார்க்கிறது நாளைக்கு என்ன நடக்கு எனக்கு தெரியாத நான் பார்க்கலையே நான் உணரலையே தெரியலனாலும் உணரலனாலும் நாளை பற்றிய அந்த பயம் நாளைக்கு இந்த உலகத்துல நான் சாப்பிடணும் உடுத்தணும் உலகத்துல வாழணுங்கிற அந்த பயம் இந்த உலகத்திற்கான சேமிப்பை நமக்காக ஒதுக்க வைக்கும்னா அப்படியான பழக்கத்தை நமக்கு ஏற்படுத்தும்னா நாளை மறுமையை பற்றிய அந்த நம்பிக்கையில் நான் பார்க்கலையே சொர்க்கத்தை பார்க்கலையே நரகத்தை பார்க்கலையே அதை பற்றி நான் உணரலையே என்று நாம் பொடுபோக்காக மறுமையின் விஷயத்தில் நாம் அலட்சியப்பட்டு விட்டோம் என்றால் நம்மை மிகப்பெரிய கை சேதத்திற்கு அது தள்ளிவிடக்கூடியதாக இருந்துவிடும் அப்போ சிந்திச்சு பாருங்கள் இறைவனின் பாதையில் நாம் செலவழிக்கிற அந்த செலவினங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த பொருளாதார நிலைகள் இந்த உலகத்திற்காக நாம் கொடுத்திருக்கக்கூடியதை விட குறைவாகத்தான் இருக்குது மாற்று இல்லை பேசுறேன்னா ஏதோ லட்சத்தை கோடியை கொட்டிட்டு வந்து தான் பேசுகிறேங்கிற அர்த்தமும் கிடையாது கம்பேரிட்டிவ்லி பார்த்தோம்னா குறைவாக தான் இருக்குது ஆனா அடிமட்ட ரேஞ்சுக்கு ஒண்ணுமே கொடுக்காத மிகவும் மோசமான நிலையில் இருக்கும்னா அது ரொம்பவும் பரிதாபத்திற்குரிய நிலை மார்க்கம் நமக்கு ஒட்டுமொத்தமாக சம்பாதிச்சதை கொண்டு போய் ஒட்டுமொத்தமாக கொடுங்கன்னு சொல்லலை இறைவன் கொடுத்ததில் கொஞ்சத்தை கொடுங்க சொல்லுது அதை கொடுக்கறதுல முழு மனதோடு கொடுக்குறோமா அதுதான் இங்கே கேள்வி கோடி கோடியா கொட்டி கொடுங்க அள்ளி கொடுங்க எல்லாத்தையும் திறந்துட்டு போங்கிற அது இல்லை மார்க்கம் அப்படி எங்கேயும் நமக்கு சொல்லவும் இல்லை கொடுக்கறத கொடுங்க அது குறைவாகவே இருந்தாலும் நிறைவாக கொடுக்கும் எல்லாராலையும் அள்ளி கொடுக்க மாதம் ஒரு லட்சம் பத்தாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற நிலையில் உள்ளவர்களும் இருக்காங்க தானே அவங்களும் கொடுக்கணும் நினைக்கும் பொழுது குறைவாக கொடுத்தாலும் அல்லாஹ் குறைவாக இங்க குறைவா இல்லை இல்ல பத்தி இங்க விஷயமே இல்லை எப்படி கொடுக்கிறார் எந்த உள்ளத்தோடு கொடுக்கிறார் என்பதுதான் இங்கே விஷயம் அல்லாஹு பேசுகின்றான் அல்லாஹுவின் பாதையில் தர்மம் செய்பவர்களுடைய நிலைக்கு அல்லாஹு உதாரணத்தை இங்கே சொல்லி காட்டுகின்றார் மசலுள்ளதீனூன அம்வாலகும் அல்லாஹுவின் பாதையில் தர்மம் செய்வார்களே அவர்களுக்குரிய உதாரணம் எப்படி அல்லாஹுவின் திருப்தியை பெற வேண்டும் என்ற நம்பிக்கை உலகத்தில் அவர் பேசுவார் இவர் பேசுவார் இவர் புகழ்வார் அவர் புகழ்வார் அதெல்லாம் இல்லை அல்லாஹுவின் திருப்தியை பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் அன்புசியும் அவனை பற்றியான முழுமையான நம்பிக்கை அசைக்க முடியாத நம்பிக்கை உறுதியான நம்பிக்கையோடு அல்லாஹுவிடத்தில் திருப்தியை பெற வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு ஒருவர் அல்லாஹுவின் பாதையில் தர்மங்களை செலவழிப்பார் என்றால் அல்லாஹு பேசுகின்றான் கமசலி ஜன்னத்தின் அசாபகாபிலும் அதற்கான உதாரணம் என்ன தெரியுமா ஒரு பெரிய தோட்டம் அந்த தோட்டத்தில் பெய்யக்கூடிய மலை அங்கே ஒரு மலை பொழிந்தால் அங்கே என்ன ஏற்படுகிறது தெரியுமா அதனுடைய விளைச்சல் இரு மடங்காக பல்கி பெருகி விடுகிறது நல்ல செழிப்பா இருக்கக்கூடிய தோட்டத்தில் ஒரு மழை பெய்யுதுன்னா விளைச்சல்கள் வரும் இல்ல குறைவா தான் இருக்கு மழை பொழிவுங்கிறது ரொம்பவும் குறைவாக இருக்கிறது பெரும் மழை பொழியவில்லை என்றாலும் ஒரு சிறு தூரல் போரும் வல்லாகு விமா தாமல் உணபசி பெரும் மழை தேவையில்லை என்றாலும் ஒரு சிறு தூரல் போரும் அங்கே பசுமை துளிர் விடுவதற்கு இப்படி அல்லாஹ் உதாரணம் காட்டுறான் பெரிய தான் வந்து விழுகணும்னு இல்லப்பா கொஞ்சமேண்டு தூரல் விழுந்தாலும் அங்கே பசுமை இருக்கும் அதற்கான விளைச்சல் இருக்கும் அது மாதிரி தான் நீங்க கொடுக்கிற பொருளாதாரத்திற்கான தன்மை நிறைய கொடுக்கணுங்கிறது இல்லை கொஞ்சமா கொடுத்தாலும் இறைவனின் திருப்தியை நாடி கொடுத்தால் அதற்கான விளைச்சல் உண்டு என்று அல்லாஹ் உத்தரவாதம் அளிக்கின்றான் அந்த பொருளாதாரத்திற்கான உத்தரவாதத்தை நாளை மறுமைக்கான நன்மையாக அல்லாஹு தருவதாக அளிக்கின்றானே இதற்கு நாம் கொடுத்த மதிப்பு என்ன சிந்திச்சு பாருங்க கொஞ்சம் சிந்திச்சா நாளை மருமைக்கு நமக்கு நாம் கொடுக்கணுங்கிறது ஒரு பக்கம் இந்த உலகத்தில் நாம படைக்கப்பட்டிருக்கிற நிலையை உணர்ந்தாலே அதுக்கு அள்ளி கொடுக்கணுமே விசிலா சொன்னாங்கல்ல நீங்க தர்மம் செய்வதாக இருந்தால் அல்லாஹின் பாதையில் உங்களுடைய ஒவ்வொரு மூட்டுக்காகவும் நீங்கள் தர்மம் செய்ய வேண்டியது இருக்கும் அந்த அளவுக்கு அல்லாஹ் உங்களுக்கு அருள் செஞ்சிருக்கிறான் அப்படின்னா என்ன ஒவ்வொரு மூட்டுக்காக தர்மம்னா உலகத்தில் மனுஷன் இன்னைக்கு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு தோற்றத்தில் இருக்கும் நடக்கிறோம் ஓடுறோம் பிடிக்கிறோம் எடுக்கிறோம் நமக்கு தேவையான செய்களை செயல்களை இலகுவாக செய்து கொண்டு இருக்கிறோம் இதுக்கெல்லாம் காரணம் என்ன மனுஷன் உடம்புல இருக்கிற எலும்பு அவ்வளவுதான மனுஷ உடம்புல இருக்கிற எலும்பு தான் மனுஷனை தலை நிமிர்ந்து வைத்திருக்கிற நடக்க வைக்குது பிடிக்க வைக்குது எழுத வைக்கிறது தான் செய்ய நிறைக்கிற செயல்களை செய்ய வைக்கிறது எலும்புகள் அற்ற நிலையில் அல்லாஹு மனிதனை படைத்திருந்தால் மனிதன் நிலை என்னும் எலும்புகள் அற்ற படைப்பாக மனித படைப்பிற்கு என்னவா இருக்கும் வெறும் சதை பிண்டமாக தரையோடு தரையாக ஒட்டி கிடக்கிற ஒரு ஜந்துவாகத்தான் மனுஷன் இருந்திருக்கும் எப்படி பாம்பு ஊர்ந்து போகுதோ எப்படி பூரா புழுக்கள் எல்லாம் மண்ணில சகதையிலையும் புரண்டு போகுதோ அதுபோர் ஊர்ந்து போகிற மண்ணோடு மண்ணாக நக்கி உருளுகிற ஒரு ஊர்வன ஜந்துவாகத்தான் மனிதன் இருந்திருப்பான் அதான் மனுஷனா இருந்திருப்பார் மனுஷனை நிமிர்ந்து தலை நிமிர்ந்து வைப்பது அவனுக்கான முகத் தோற்றத்தை அளிப்பது அவனுக்கான செய்கைகளை நரம்பு மூடு மூட்டுக்களை எலும்புகளை தந்திருப்பது இறைவன் இல்லையா இது அல்லா சிந்திச்சு பார்க்க சொல்றான் வருவதற்குண்டான வழிகளில் ஒன்றாக அல்லாஹும் இதைத்தான் சொல்றான் மக்களே உங்கள் இறைவனை நீங்கள் அஞ்சு கொள்ளுங்கள் உள்ளத்தில் எப்படி ஏற்றிக் கொள்வது அல்லாஹ் அதற்கு வழி சொல்லுகின்றான் அல்லாஹ் உங்களை படைத்திருக்கிறான் அதை சிந்திச்சுப்பார் இந்த உலகத்தில் நாம் படைக்கப்பட்டிருக்கிற வெறும் அற்ப படைப்பு என்கின்ற அந்த படைப்பின் உண்மையை நாம் உணர ஆரம்பித்தால் அல்லாஹுவை பற்றியான இறை அச்சம் நம்முடைய உள்ளத்துல இலகுவா வரும் என்னுடைய விருப்பம் என்னுடைய ஆசை என்னுடைய நோக்கம் நான் நான் என் வாழ்க்கை இருக்கும் என்று சொல்றோமே எது இந்த உலகத்தில் விருப்பம் நம்முடைய எலும்புகள் நாம தீர்மானிச்சு வந்ததா நம்முடைய தாய் தந்தையர் நாம் தீர்மானிச்சதா நம்முடைய பிள்ளைகள் நாம் தீர்மானிச்சதா நம்முடைய நிறங்கள் நம்முடைய உயரங்கள் நாம் பிறக்க இருக்கக்கூடிய ஊர் நாம தீர்மானிச்சதா இல்லையே எதுவும் நாம தீர்மானிக்கலையே இந்த உலகத்தில் அனைத்து செய்கலைகளையும் செய்வதற்குண்டான ஆற்றலை கொடுக்கிற இந்த எலும்புகள் இந்த எலும்புகளை நாம தீர்மானிச்சோமா இந்த நீளத்துல இருக்கணும் இந்த உயரத்துல இருக்கணும் இங்க இங்க மூட்டுகள் இருக்கணும் இங்க இங்க அசைவுகள் இருக்குன்னு நாம தீர்மானிச்சோமா இல்லையே இதை சிந்திச்சு பார்க்க சொல்றா இறைவன் உங்களை படைத்திருக்கிற அந்த படைப்பின் உண்மையை நீங்கள் சிந்திக்க ஆரம்பித்தால் இறைவனை பற்றியான இறை அச்சம் உங்களுடைய உள்ளத்தில் ஆட்டோமேட்டிக்காக அப்ப அதை சிந்திச்சு பாருங்க உலகத்தில் நம்முடைய உடல் இருக்கிற ஒவ்வொரு மூட்டிற்காகவே நாம் தர்மம் செய்தாலும் அது அல்லாஹு கொடுத்திருக்கிற அருளுக்கு அது ஈடாகாது அப்படி அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லி தர்றாங்கன்னா இறைவனின் பாதையில் நாம் கொடுக்கிற தர்மங்களை மனமுகந்து கொடுக்கிறோமா மன நிறைவோடு கொடுக்கிறோமா கொடுக்கிற பழக்கத்தை தொடர்ச்சியாக நாம் வைத்திருக்கிறோமா சிந்தித்து பாருங்க ஒரு நாளைக்கு பத்து ரூபா தர்மம் செய்யற பழக்கம் வந்துட்டா ஏதோ ஒரு ஏழைக்கு ஒரு நாளைக்கு நான் உணவெடுத்து கொடுக்கிறேன் என்கிற ஒரு பழக்கம் வந்துவிட்டால் ஏதோ ஒரு வகையில் நம்மால் இயன்ற வகையில் நம்முடைய பொருளாதாரங்களின் சிறு பகுதியை முதலீடாக மறுமைக்கான முதலீடாக நன்மைக்கான முதலீடாக வந்தால் அதற்கான பலனை நாம் கண்கூடாக மறுமையில் காண முடியும் இந்த நிலை நம்மிடத்தில் இருந்துச்சுன்னா இதுதான் உண்மையான ரியல் காம்பவுண்டிங் உண்மையான இதற்கான பலனை நாளை மறுமையில் பார்ப்போம் இல்ல நான் கொடுக்கல எனக்குள்ளது எனக்கே போதுங்கிற நிலையில தான் நான் இருப்பேன் இது ரூபா கூட கொடுக்காம பத்து ரூபா கூட கொடுக்க முடியாத அளவுக்கு தான் நம்ம நிலைமை இருக்குன்னு அவருக்கு அவரை நினைத்து கொண்டு அதையும் கொடுக்க மறுக்கிற நின நிலையில் குணத்தில் நாம் செல்வோம்னா அல்லாஹுடைய தூதர் அவங்க ஒரு எச்சரிக்கை நமக்கு சொல்றாங்க அருளும் அதுதான் எச்சரிக்கையும் அதுதான் அல்லாஹுடைய தூதர் அவங்க சொன்னாங்க ஃபீஹி இல்லா மலக்கானி எஞ்சிலானி ஒவ்வொரு நாளும் வானிலிருந்து இரண்டு வானவர்கள் இறங்கி வருகிறார்கள் வந்து பூமியில் பதவி திரிகிறார்கள் அவர்கள் அல்லாஹ் இடத்தில் பிரார்த்தனை செய்கிறார்கள் அதில் ஒரு மலக்கு அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறார் இறைவா உன்னுடைய பாதையில் இன்றைய தினம் யார் தர்மம் செய்கிறாரோ அவருக்கு உன்னுடைய பொருளாதார ரிசு கை பரவலாக்கிவிடு பல்கி பெருகை வயக்கூழு ஆஹரு மற்றொரு மலக்கு பிரார்த்தனை செய்கிறார் அல்லாஹுமா அத்தி முன்சி தலஃபா இறைவா யார் இன்றைய தினம் உன்னுடைய பாதையில் கொடுக்காமல் தடுத்து வைத்துக் கொள்கிறாரோ அவருக்கு நீனும் தடுத்து வைத்துக் கொள் அவருக்கான ரிசுக்கை நீ குறைத்துவிடு என்று சொல்லி அந்த வானவர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள் என்று அல்லாஹுடைய தூதரவங்க நமக்கு சொல்லி காட்டுவதை பார்ப்போம் அப்ப இந்த உலகத்தின் ரிசுக்கு நமக்கு அதிகரிக்கப்பட வேண்டும் என்று இருந்தாலும் அல்லாஹுவின் பாதையில் நாம் கொடுக்கிற தர்மம் அதை தீர்மானிக்கும் என்று இருக்கும் என்றால் இறைவனின் பாதையில் கொடுக்கிற அந்த தன்மை தொடர்ச்சியாக நம்மிடத்தில் இருக்க வேண்டும் இங்கே நாம் சொல்லப்படுகிற பேச்சுக்கள் அறிவுறுத்தப்படுகிற அறிவுறுத்தல்கள் உங்களுடைய உணர்வுகளை தூண்டுவதற்கோ உணர்வு பூர்வமாக உங்களுடைய பொருளாதாரங்களை செலவழிக்க வைப்பதற்கோ கிடையாது நாளை மறுமையில் நீங்களும் நாமும் நன்மை பெற வேண்டும் அதுக்குத்தான் இந்த நன்மையின் பங்களிப்பில் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்திருக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்திற்காகத்தான் இவ்வளவு விஷயங்களும் திரும்ப திரும்ப பொருளாதாரம் தொடர்பாக தர்மங்கள் தொடர்பாக மீண்டும் மீண்டும் நமக்கு நினைவுபடுத்தப்படுகிறது எனவே ஷை நமக்கு வறுமையை குறித்து பயமுறுத்துவான் அல்லாஹ் நமக்கு அந்த தர்மத்தின் மூலம் வளர்ச்சியை குறித்து உத்தரவாதம் அளிக்கின்றான் அல்லாஹுவின் உத்தரவாதத்தை உள்ளத்தில் ஏந்தியவர்களாக இறை பணியில் இறை மார்க்கத்திற்காக தர்மம் செய்கிற குணத்தை தொடர்ச்சியாக நம்முடைய வாழ்வில் வளர்த்து கொள்ளக்கூடிய நற்குணமுடையவர்களாக அல்லாஹரூபுல்லாலமின் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கிறேன் وأخر دعاء الله الحمد لله رب العالمين السلام عليكم